பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சமூக பொருளாதார ரீதியில் பின்தங்கிய மக்களை மேம்படுத்துவதற்கு பதிலாக மீண்டும் ஜாதி என்ற பொறியில் சிக்கிவிட்டோம் என்று உச்சநீதிமன்ற நீதிபதி பங்கஜ் மிட்டல் கூறியுள்ளார். பல்வேறு மாநிலங்களில் பட்டியலின இடஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அடங்கிய அரசமைப்பு அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இதில் உள் ஒதுக்கீடு வழங்க மாநிலங்களுக்கு உரிமை இருக்கிறது என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர். மேலும் நான்கு நீதிபதிகள் பட்டியலின மற்றும் பழங்குடியினர் பிரிவில் கிரீமிலேயர் முறையை கொண்டுவர வேண்டும் என்று கருத்து தெரிவித்தனர். இதில் நீதிபதி பங்கஜ் மிட்டல் தனது தீர்ப்பில் கூறியது பலருடைய கவனத்தை பெற்றுள்ளது. நீதிபதி பங்கஜ் மிட்டல் தனது தீர்ப்பில், இந்திய அரசமைப்பு ஜாதியில்லாத ஒன்றுபட்ட சமுதாயத்தையே உருவாக்க விரும்புகிறது. நான் மதம் தொடர்பான நூல்களில் புலமை பெற்றவன் அல்ல. ஆனால் பகவத்கீதையையும் ராம சரிதமானசையையும் படித்திருக்கிறேன். என்னுடைய புரிதலின்படி பண்டைய இந்தியாவில் ஜாதி அமைப்பு இல்லை. இதற்கு மாறாக தொழில் ரீதியாக மக்கள் வகைப்படுத்தப்பட்டனர். இது பகவத்கீதையின் அத்தியாயம் நான்கில் ஸ்லோகம் பதிமூன்றிலும் அத்தியாயம் பதினெட்டில் ஸ்லோகம் நாற்பத்தி ஒன்றிலும் கூறப்பட்டுள்ளது. இதன் மூலம் கீதை காலத்தில் ஜாதிய அமைப்பு இல்லை என்றும் வர்ணாசிரம அமைப்பே இருந்தது என்றும் தெளிவாகிறது. வர்ணாசிரமத்தின்படி பிராமணர்கள் என்பவர்கள் ஆசிரியர்களாகவும் அறிவு சார்ந்த தொழிலை செய்பவர்களாகவும் இருந்தார்கள். சத்திரியர்கள் போர் வீரர்களாகவும் நிர்வாக பணி செய்பவர்களாகவும் இருந்தார்கள். விவசாயம், வணிகம், வியாபாரத்தை மேற்கொள்பவர்கள் வைசியர்கள் என்றும், கலைஞர்கள், தொழிலாளர் வகுப்பினர் சூத்திரர்கள் என்றும் வகைப்படுத்தப்பட்டனர். ஆனால் வர்ணாசிரம முறை நாளடைவில் ஜாதிய முறையாக மாறியது. இது சமூகத்தில் பல எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தியது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு இந்திய அரசமைப்பு அனைவருக்கும் பொதுவானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் சமூக நலத்திட்டங்கள் என்ற பெயரில் நாம் எடுத்த சில முடிவுகள் நம்மை ஜாதி என்ற பொறியில் சிக்க வைத்து விட்டன என்று நீதிபதி பங்கஜ் மிட்டல் கூறியுள்ளார்.